லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல வந்திருக்கோம்.
நான் வந்து avinasi.
விளம்பரத்தை பார்த்தா பணம் கொட்டுமா? யாருங்க இந்த M L M company? வாட்ஸ்அப்பில் வந்த சீக்ரெட் சர்க்குலர், கொத்து கொத்தாக திரண்டு வந்த மக்கள், அந்த ரகசிய பின்னணி இதுதானா? கோவையை குலுக்கிய மக்கள் திரள்.
கம்பெனி வந்து பார்த்தோன்னா மூட பார்க்குறாங்க.
இப்போ நாங்க எல்லா ஏரியால இருந்து ஆந்திரா விஜயவாடாவில இருந்து கூட வந்திருக்கிறாங்க.
பல இடங்களில் இன்னும் எட்டு இடங்களில் ஹப்பு வருது. இன்னும் எங்களுக்கு ஏற்கனவே கிட்டத்தட்ட பாஞ்சு பதினாறு ஆஃபீஸ் இருக்கு.
covai மாவட்டம் தாளியூரைச் சேர்ந்தவர் சக்தி ஆனந்தன். இவர் கோவையை தலைமையிடமாக கொண்டு தனியார் M L M செயலி ஒன்றை இயக்கி வருகிறார். அது மட்டுமல்லாமல் யூடியூப் போன்ற சமூக வலைதளத்தில் இந்த செயலியின் சேனலும் இயங்கி வருகிறது. இதில் தினமும் இரண்டு மணி நேரம் விளம்பரம் பார்ப்பதன் மூலமும் புதிய நபர்களை சேர்ப்பதன் மூலமும் அதிக வருமானம் பார்க்கலாம் என விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. அதில் முன்னூற்று அறுபது ரூபாய் முதல் ஒரு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய் வரை உள்ள பல்வேறு பிரிவுகளில் பணம் செலுத்தி உறுப்பினராக சேர முடியும் எனவும், தினசரி மொபைல் போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் ஐந்து ரூபாய் முதல் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரை சம்பாதிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செலுத்தும் பணத்திற்கு ஏற்ப ஆயுர்வேத கேப்சூல்கள் வழங்கப்படும் எனவும், புதிய நபர்களை சேர்க்கும் நபர்களுக்கு தனியாக பணம் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை நம்பி ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கில் முதலீடு செய்துள்ளனர். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உட்பட நாடு முழுவதும் லட்சக்கணக்கானோர் இதில் உறுப்பினர்களாக இருக்கின்றனர். முதலீட்டாளர்களுக்கு கூறியபடி இந்த நிறுவனம் மாதம் மாதம் பணம் வழங்கியிருக்கிறது. இதற்கிடையில் மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் மாத்திரைகளை வழங்குவது சட்டத்திற்கு புறம்பானது எனவும், தினசரி விளம்பரம் பார்ப்பதால் பணம் கிடைக்கும் என்பது ஒரு ஏமாற்று வேலை என கூறி சைபர் கிரைம் காவல் உதவி ஆய்வாளர் முத்து புகார் கொடுத்துள்ளார். இது ஒருபுறம் இருக்க, பாட்டாளி மக்கள் கட்சியின் covai மாவட்ட செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி கடந்த பதினொன்றாம் தேதி இந்த நிறுவனத்தின் மீது புகார் ஒன்று கொடுத்துள்ளார். அதில் இந்த நிறுவனம் தினசரி மொபைல் போனில் விளம்பரம் பார்ப்பதன் மூலம் சம்பாதிக்கலாம் என பொதுமக்களை மோசடி செய்வதாகவும், இதனை தடுக்க கோரி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்திற்கு நேரில் சென்று புகார் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து இந்த புகாரின் அடிப்படையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பான விசாரணையும் தற்போது நடந்து வருகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்திற்கு ஆதரவாகவும் பொய் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு புகார் அளிக்க முதலீட்டாளர்கள் புறப்பட்டதாக தகவல் வெளியானது.
ஆனால் அதிகமான கூட்டம் கூடியதால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றால் போக்குவரத்து பாதிக்கப்படும் என கருதியுள்ளனர். இதனையடுத்து நீலாம்பூர் பகுதியில் உள்ள புறவழி சாலையில் அனைவரும் ஒன்று கூடுமாறு இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் சக்தி ஆனந்தன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவரின் வேண்டுகோளை ஏற்று covai மாவட்டம் நீலாம்பூர் அருகே உள்ள புறவழி சாலையில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் குவிந்துள்ளனர். இதனால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பின்னர் அங்கு கூடியவர்களிடம் சென்று கலைந்து செல்லும்படி கூறியுள்ளனர். ஆனால் அங்கிருந்த முதலீட்டாளர்கள் இந்த நிறுவனம் எந்த மோசடியும் செய்யவில்லை எனவும் இதன் மீது தவறான புகார் கொடுக்கப்பட்டுள்ளது எனவும் அவர்கள் கூறியுள்ளனர். இதற்கிடையில் எந்தவித அறிவிப்பும் இன்றி திடீரென மக்கள் கூடியதால் இந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த பகுதி போர்க்களம் போல காட்சியளித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தனியார் நிறுவனம் தங்கள் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சர்க்குலர் அனுப்பியதாகவும் அதில் இன்று அனைவரும் covai வர வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இனி எவனாவது நம்மளோட பேரை தவறா நினைச்சா கொலை நடுங்கும் அளவுக்கு கூட்டம் சேரணும் என அறிவுறுத்தி அனைவருக்கும் வாட்ஸ்அப் மூலம் செய்தி அனுப்பப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து முதலீட்டாளர்கள் கூறும்போது தாங்கள் யாரும் இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்யவில்லை என்றும் பணம் கொடுத்து பொருட்களை வாங்கியிருப்பதாகவும் கூறியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் இந்த நிறுவனத்தால் பலரது வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது எனவும் இந்த நிறுவனத்தால் இதுவரை ஒருவர் கூட பாதிக்கப்படவில்லை எனவும் கூறியுள்ளனர். ஆனாலும் நிறுவனத்தை முடக்க நினைக்கும் சிலர் இந்த நிறுவனம் மோசடி செய்ததாக பொய் புகார் கொடுத்துள்ளனர் என்று குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறு தொடர்ந்து பேசிய முதலீட்டாளர்கள் இந்த நிறுவனம் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதனையடுத்து அங்கு வந்த போலீசார் மற்றும் கோட்டாட்சியர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது உரிய நடவடிக்கை எடுப்பதாக கோட்டாட்சியர் உறுதியளித்துள்ளார். அதன் பின்னர் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றுள்ளனர். இதன் காரணமாக இந்த பகுதியில் சில மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக புகார்தாரர் அசோக் ஸ்ரீநிதி கூறுகையில், கோவையில் இன்று கூடியுள்ள கூட்டம் அந்த நிறுவனத்துக்காக வரவில்லை. நீங்கள் வரவில்லை என்றால் உங்கள் வருமானம் கட்டாகிவிடும் என வாட்ஸ்அப்பில் மிரட்டும் வகையில் செய்தியை வெளியிட்டு மக்களை வரவழைத்துள்ளனர். அவர்களும் பயந்து போய் தங்கள் பணத்தை இழந்து விடுவோம் என்பதற்காக வந்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்ல வந்திருக்கோம். நான் வந்து பார்த்தோன்னா சாதாரண ஒரு டிரைவராக இருந்தேன். மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் இருந்தேன். மைவித்திரி ஆட்சியில் சேர்ந்தவங்களாம் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மாதம் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி என்னுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கு. சரிங்களா? என்ன மாதிரி பார்த்தோன்னா இன்றைக்கி ஐம்பது லட்சம் குடும்பங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த வாழ்வாதாரத்தால் பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல கம்பெனி வந்து பார்த்தோன்னா கம்பெனி கட்டாயப்படுத்தி யாரும் சேர்க்கல. எங்களோட சு விருப்பத்தினால தான் நாங்கள் சேர்ந்து இன்னைக்கு வந்து நல்லா இருக்கும். ஒரு ஐம்பது லட்சம் குடும்பம் இன்னைக்கு இதனால வாழ்ந்துட்டு இருக்கு. எல்லாருமே நல்லா இருக்கும். இது யாரும் ஒரே ஒரு நபர் கூட பாதிக்கப்படல. சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி வந்து பார்த்தோன்னா ஒரு பொய் பொய்யான கம்பெனி, மோசடி கம்பெனி சொல்லிட்டு வரும் பொது நல வழக்கு போட்டு கம்பெனி வந்து பார்த்தோன்னா மூட பார்க்குறாங்க. அதனால பார்த்தோன்னா எங்களுக்கு இந்த கம்பெனி வேணும். இந்த கம்பெனி இருந்தால் எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கு.
இது என்ன my we three ஆப்னா என்ன மாதிரி?
விளம்பரம் பாக்குற கான்செப்ட்.
விளம்பரம் ஆட்ஸ்
விளம்பரம் இல்லைங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்றது மூலியமா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்றது மூலியமா வந்து எங்களுக்கு ஒரு வருமானத்தை தராங்க, சரிங்களா?
ப்ராடக்ட் ப்ராடக்ட் பர்ச்சேஸ்.
ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, லக்னோ இதுல வந்து ஏழ்நூறு பிரான்ச்சஸ் இருக்கு. இப்பவே இன்னும் நிறைய இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே இருக்குது. பேஸ்ட், சோப்பு, சீப்பு எல்லா விதமான இதுவும் இருக்கு. அதை வாங்குறது மூலியமாவும் எங்களுக்கு ஒரு வருமானம் வருது. மற்றபடி வேற வந்து எந்த ஒரு இதுல போர்ஜரியும் பண்ணி இல்லை.
எங்களோட வாழ்வாதாரமே மைவி திரியாசு தானுங்க. இது வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வாழ் எல்லாத்து வாழ்க்கையிலயுமே சிரமம் இல்லாம போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து எங்க வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக ஒரு சில நபர்கள் வந்து பொய் புகார் கொடுத்து சொல்லு அரெஸ்ட் பண்ண பொய் புகார் கொடுத்துருக்குறாங்க கம்பெனி பத்தி. எங்க கம்பெனி வந்து நாங்கள் தப்பான கம்பெனி கிடையாது, நல்லா தான் போயிட்டு இருக்குது. எங்க பொதுமக்கள் வந்து யாருமே இது வரைக்கும் வந்து எங்களுக்கு அமௌண்ட் வரலைன்னு வந்து இது வரைக்கும் எந்த கம்பெனிலுமே நாங்கள் யாரும் பண்ணல, நல்லா தாங்க போயிட்டு இருக்குது. எங்களுக்கு வந்து கலெக்டர் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கணும்னா இந்த பொய் புகாரை வந்து வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி நிறுவனத்துக்குள்ள வந்து அடுத்தவங்க வந்து உனக்கு பொய் புகார் கொடுக்க கூடாது. எங்களுக்கு அந்த வேண்டுகோளுக்காக தாங்க சார் நாங்கள் இவ்வளவு பேரும் கூடியிருக்கிறோம்.
இப்போ இந்த my we த்ரீனா என்னங்க? இதுல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதோட தலைமையகம் எங்க இருக்கு? இது என்ன புகார் சொல்லியிருக்காங்க?
புகார் வந்து தப்பான நோக்கத்தோட கொடுத்துருக்குறாங்க சார். எப்படின்னா பொதுமக்களுக்கு வந்து பணம் கொடுக்காத மாதிரி ஏமாத்துறாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க சார். ஒவ்வொருத்தருக்குமே நாங்கள் விளம்பரம் பார்த்து தான் காசு எடுத்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்குமே அமௌண்ட் வந்து செட்டில் ஆகிட்டு தான் இருக்குது. யாருக்குமே இது வரைக்கும் பைசா பாக்கி இல்லாமல் போய் பொருள்கள் நிறைய பொருள் இருக்குதுங்க சார்.
இங்க என்ன பொருள்கள் விற்கிறாங்க?
உடம்புக்கு ஹெல்த்தியானது, வீட்டு பொ வீட்டு பொருள்கள், ஹெல்த்தான ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.